இந்திய விடுதலையை தன் உயிர் மூச்சாக கொண்டு அயராது பாடுபட்ட தன்னிகரில்லாத புரட்சி வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் 127வது பிறந்த நாள் இன்று. தன் இறுதி மூச்சு வரை மக்களுக்காக போராடிய நம் நாட்டின் உண்மையான வீரன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆவார். ராமர் காங்கிரசுக்கு விரோதமானவர் அல்ல. ராமரை காந்தியைப் போல் புகழ்ந்தது யாரும் இல்லை. எல்லா மதங்களுக்கும் காங்கிரஸ் உரிமை தருகிறது என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் கே.எஸ். அழகிரி பேசியுள்ளார். பிரதமர் மோடியால் உள்துறை அமைச்சர் பணியை செய்ய முடியாது. உள்துறை அமைச்சர் பணியை எதிர்க்கட்சி தலைவரால் செய்ய முடியாது. அதேபோல் ராமருக்கு கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்றால் சைவ வைணவ சிவாச்சாரியார்கள் வைத்து நடத்த வேண்டும். ராமரின் பெயரால் ஓட்டுக்களை சேகரிக்க திட்டமிடுகிறார்கள். ராமர் மீது ராவணனுக்கு வேண்டுமானால் கோபம் இருக்கலாம், ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கு கோபம் இல்லை என்றும் கே.எஸ். அழகிரி பேசியுள்ளார். ராமர் கோவில் விழாவை மகிழ்ச்சியாக நடத்த வேண்டிய நிலையில் படபடப்பாகவும் பதற்றமாகவும் பிரதமர் மோடி நடத்தியுள்ளார். ஜனாதிபதி திரௌபதி முர்முவை கைம்பெண் என்பதால் அயோத்தி கோவில் திறப்பு விழாவிற்கு அழைக்கவில்லை என்றும் கே.எஸ். அழகிரி பேசியுள்ளார். அயோத்தி ராமர் கோவில் விழாவின் போது நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தமிழகத்திலும் அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அறிவிக்குமாறு பாஜக உள்ளிட்ட கட்சிகள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்தன. ஆனால் விடுமுறை அறிவிக்கப்படவில்லை. இருப்பினும் நேற்று பல அரசு ஊழியர்கள் விடுப்பு எடுத்து கோவில்களுக்கு சென்றும் வீடுகளிலும் சிறப்பு வழிபாடுகளை மேற்கொண்டனர். இதனால் எழிலகம், டிபிஐ வளாகம் உள்ளிட்ட பல்வேறு அரசு அலுவலகங்களில் ஊழியர்கள் நடமாட்டம் இன்றி வெறிச்சோடி காணப்பட்டன. தமிழக அரசு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 2.20 கோடி அரிசி ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தலா 1000 ரூபாய் ரொக்கம், 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு அடங்கிய பரிசு தொகுப்பை வழங்கியது. ரேஷன் கடைகள் வாயிலாக கடந்த 10ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை விநியோகம் செய்யப்பட்டன. மொத்த கார்டுதாரர்களில் 11.40 லட்சம் பேர் பரிசு தொகுப்பு வாங்கவில்லை என்று கூறப்படுகிறது. எனவே கார்டுதாரர்கள் வாங்காமல் மீதமான மொத்த தொகையான 114 கோடி ரூபாயை கூட்டுறவு சங்க அதிகாரிகள் அரசு வங்கி கணக்கில் திரும்பி செலுத்தியுள்ளனர். சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் விசாரணையை தள்ளி வைக்க வேண்டும் என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி சார்பில் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதனால் நேற்று குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படவில்லை.
நாடாளுமன்ற தேர்தல் பணிகளை மேற்கொள்ள அதிமுகவில் தொகுதி பங்கீட்டுக் குழு உட்பட 4 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தொகுதி பங்கீட்டுக் குழுவில் முன்னாள் அமைச்சர்கள் KP Munusamy, Dindigul Srinivasan, Thangamani, Velumani, Benjamin இடம்பெற்றுள்ளனர். தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவில் முன்னாள் அமைச்சர்கள் Natham Viswanathan, Ponnaiyan, Pollachi Jayaraman, Jayakumar, CV Shanmugam, Semmalai, Valarmathi, OS Manian, Udhayakumar, Vaigai Selvan ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். பிரச்சார குழுவில் முன்னாள் மத்திய அமைச்சர் தம்பிதுரை, முன்னாள் சபாநாயகர் தனபால், முன்னாள் அமைச்சர்கள் செங்கோட்டையன், தளவாய் சுந்தரம், செல்லூர் ராஜு, அன்பழகன், காமராஜ், கோகுல இந்திரா, உடுமலை ராதாகிருஷ்ணன், சிவபதி உள்ளிட்டோர் உள்ளனர். தேர்தல் விளம்பர குழுவில் முன்னாள் அமைச்சர்கள் விஜயபாஸ்கர், கடம்பூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி, அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, அப்துல் ரஹீம், ராஜலட்சுமி, மருத்துவ அணி செயலர் வேணுகோபால், இளைஞர் பாசறை செயலர் பரமசிவம், வழக்கறிஞர் பிரிவு செயலர் இன்பதுரை, தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலர் ராஜ் சத்தியன் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். அடுத்த பிரதமர் மோடிதான். அவரை அந்த ஸ்ரீராமனே மீண்டும் ஆட்சியில் அமர்த்துவார். எதிர்த்து நிற்பவர்கள் டெபாசிட் இழப்பர் என்று மதுரை ஆதீனம் பேசியுள்ளார். தமிழகத்தில் திமுக ஆட்சி இருந்தாலும் விளையாட்டுத்துறையை ஊக்குவிக்கும் விஷயத்தில் எங்களுக்கு எவ்வித பாகுபாடும் கிடையாது என்பதை தமிழகத்தில் நடக்கும் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைக்க பிரதமர் மோடி வருகை தந்தது அவருடைய பெருந்தன்மையை காட்டுகிறது. அவருடைய மனதில் மாற்றாந்தாய் மனப்பான்மை எப்போதும் இருந்தது இல்லை என்று tamil மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan பேசியுள்ளார். தமிழகத்தில் நல்லாட்சி நடந்தால் மட்டும்தான் குடிப்பதற்கும் பாசனத்திற்கும் தண்ணீர் கிடைக்கும். இல்லையென்றால் கண்ணீர்தான் வரும். திமுக அரசை பொறுத்தவரை சாதனைகளை விட வேதனைகளே அதிகம். திமுக ஆட்சி மீது மக்கள் கடும் அதிருப்தியில் உள்ளனர். அதனால் விரைவில் திமுக ஆட்சி மாறும், மக்கள் அதற்கு தயாராகிவிட்டனர் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பேசியுள்ளார். நடப்பு நிதியாண்டின் முதல் 9 மாதங்களில் இந்தியாவின் மின் நுகர்வு சுமார் 8% அதிகரித்துள்ளதாக மின்துறை அமைச்சகத்தின் புள்ளி விவரங்கள் தெரிவித்துள்ளன. கடந்த ஏப்ரல் முதல் டிசம்பர் வரையிலான 9 மாதங்களில் நாட்டின் மின் நுகர்வு 1,22,115 கோடி யூனிட்டுகளாக உள்ளது. முந்தைய நிதியாண்டின் இதே காலகட்டத்தில் இது 1,13,211 இருந்தது. அதனுடன் ஒப்பிடுகையில் தற்போது நாட்டின் மின் நுகர்வு சுமார் 8% அதிகரித்துள்ளது. நிலவில் தரையிறங்கி திட்டமிட்டபடி ஆய்வுப் பணிகளை நிறைவு செய்து தொடர்பு கொள்ள முடியாத நிலைக்கு சென்ற இந்தியாவின் சந்திராயன் 3 திட்டத்தின் விக்ரம் லேண்டரை நிலவை சுற்றி வந்தபடி ஆய்வு செய்து கொண்டிருக்கும் அமெரிக்க விண்கலம் தொடர்பு கொண்டிருப்பது தெரியவந்துள்ளது.